Welcome to Bland Diet Recipes viewers and friends. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து ஃப்ரெஷ் பட்டாணி அப்புறம் உருளைக்கிழங்கு கிரேவி தான். இதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு போட்டு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடுகு இப்போ பொரிஞ்சிச்சு. அப்புறமா வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக பார்த்து ஒரு அஞ்சு தக்காளி எடுத்து போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி, ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா பாயில் பண்ண வச்சுட்டேன். ஏன்னா நம்ம ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணுறதுனால நம்ம வந்து ஆயில் நிறைய ஊற்றி வதக்காமல் லிமிட்டடாக ஊற்றி வதக்கணுன்றதுக்காக இதை ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக இது நல்லா சாஃப்ட் ஆகிடும். சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வதக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ஒன் டு டூ மினிட்ஸ்க்குள்ளேயே வந்து நல்லா வதங்கிடும். இப்போ ஆல்மோஸ்ட் நல்லா வதங்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வதங்கியிருக்கு இப்போவே. இது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒன் மினிட் நல்லா வதக்கினோம்னா க்ளீனாக வதங்கிடும். மீன்வைல் என்னோடய சேனல் நேம் வந்து Bland Diet Recipes. இது வந்து பார்த்திங்கன்னா காரம் காரமும் இல்லாமல் மசாலாவும் இல்லாமல் எண்ணெய் ரொம்ப லிமிட்டடாக ஊற்றி செய்கிற இது. இப்போ வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். அதோட பச்சை பட்டாணியும் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட உருளைக்கிழங்கு ஒரு நெல்லிக்காய் போட்டுட்டு இப்போ நல்லா இதை வந்து கலரிடுறேன். கலரிட்டு அதை வந்து அந்த அப்போ தான் அதில் எசன்ஸ் எல்லாமே இறங்கும். அதனால இதை நல்லா ஃபஸ்ட்டு கலரிடணும். கலர்னா தான் எல்லா பக்கத்துலேயும் வந்து அந்த மசாலா தக்காளி கிரேவி இருக்கு இல்லையா, அது வந்து உள்ளே நல்லா எல்லா காயோட நல்லா மிக்ஸ் ஆகும். மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து நம்ம கொஞ்சமாக வந்து ப்ரெட் கிரம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதோட டெசிகேட்டடும் போட்டிருக்கேன், டெசிகேட்டட் கோகோனட்டும் போட்டிருக்கேன், ப்ரெட் கிரம்ஸும் போட்டிருக்கேன். ப்ரெட் கிரம்ஸ் ஏன் போடுறேன்னா கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குது, அதனால் ப்ரெட் கிரம்ஸும் ஆட் பண்ணியிருக்கேன். இதனால் நான் இதை வந்து நல்லா கலந்து விட்டுறணும். அங்கங்கே நிற்காமல் நல்லா கலந்து விட்டுறணும். மைதா மைதா இல்லையா ப்ரெட்டு, ஸோ அதனால் வந்து அப்படியே ஒரு ஒன்றும் பாதியும் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க அடி பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நல்லா கலந்து விட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நாலு விசில் வைங்க. நாலு விசில் வச்சதுக்கப்புறமா வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடும், அதே மாதிரி பட்டாணியும் நல்லா வெந்துடும். இப்போ நாலு விசில் வந்துடுச்சு. இப்போ ஸ்டீம் வந்து ரிலீஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம். இப்படி தான் இருக்கும். எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாமே நல்லா வெந்திருக்கு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் பாயில் பண்ண வச்சிடலாம் இதை. அப்போ தான் வந்து தண்ணி சுண்டினா தான் உங்களுக்கு இதுவாக இருக்கும். தண்ணி வந்து இப்போ நல்லா பாயில் பண்ணி சுண்ட வச்சாச்சு. இப்போ வந்து புளிக்கரைசல் நம்ம ஆட் பண்ணுறோம். புளிக்கரைசல் ஆட் பண்ணிவிட்டு இதில் லெமனும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா புளிக்கரைசலும் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்கரைசல்னால் நீங்கள் ஒரு டென் மினிட்ஸ் கூட நல்லா பாயில் பண்ண வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஆனால் லெமன் புழிஞ்சிங்கன்னா ஃபைவ் டு செவன் மினிட்ஸ்க்கு மேலே வைக்க முடியாது. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இன்னும் கூட வதக்கலாம். கொஞ்சம் தண்ணி சுண்டுற அளவுக்கு பாயில் பண்ணலாம். மீன்வைல் நான் போடுற டிஷ்ஷஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரமும் மசாலாவும் இல்லாமல் லிமிட்டடாக எண்ணெய் ஊற்றி Ulcer பேஷண்ட்டுக்கும் அப்புறம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்க பேஷண்ட்ஸ்க்காக தான் போடுறது.
Ulcer patients பார்த்தீங்கன்னா டாக்டரோட அட்வைஸ் படி Bland டயட் தான் சொல்லியிருப்பாங்க. Bland டயட்னா காரம் எதுவுமே இல்லாமல் வெறும் சா வெந்த சாதம், அவிச்ச பருப்பு, boiled vegetables இந்த மாதிரி தான் சாப்பிட சொல்லி சொல்லியிருப்பார். அப்புறம் தயிர் ஆட் பண்ணி சொல்லியிருப்பார். அப்படி இல்லாமல் காரம் மசாலா எதுவும் போடாமல் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அவங்களுக்கும் ஒரு நம்ம டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃபுட் வந்து சாப்பிட்றோன்ற மாதிரி ஒரு மன திருப்தியும் வரும். மீன்வைல் குழந்தைங்களுக்கு கூட சில டைம் வந்து சில குழந்தைங்களுக்கு காரம் பிடிக்காது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி ரெசிபிஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு காரம் இல்லாமல் நல்லா சாப்பிடுவாங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேரில் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கும் வந்து ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் வந்து அவங்களுக்கு வந்து பத்திய சாப்பாடு தான் கொடுப்பாங்க. அந்த பத்திய சாப்பாட்டுக்கு இந்த இந்த டிஷ்ஷஸ் கூட நீங்கள் ஆப்ட் பண்ணலாம். இதில் ஏன்னா காரம் மசாலா எதுவும் போடாமல் வயிறுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருக்கிறதுக்காக இந்த டைப் ஆஃப் டிஷ்ஷஸ் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அதே மாதிரி போஸ்ட் ஆப்ரேட்டிவ் கேரில் போஸ்ட் சர்ஜரி ஆகி டெலிவரி ஆகிருக்க ஃபீமேல்ஸ்க்கும் இல்லை நார்மல் டெலிவரி ஆகிருக்க ஃபீமேல்ஸ்க்கும் கூட பார்த்தீங்கன்னா பத்திய சாப்பாடு தான் ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் கொடுப்பாங்க. அவங்களுக்கு கூட இந்த மாதிரி டயட் வந்து கொடுக்கலாம். அதனால் இது சாப்பிட்றதுனால வயிற்றுக்கு எந்த ஒரு இரிட்டேஷனும் வயிற்றுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. ரொம்ப சேஃபு, ரொம்ப ஈஸி டு குக் ஆல்சோ. இப்போ நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், இது நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணுறேன். இதில் ஒன்றும் ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ப்ரொசீஜர்ஸ் எதுவுமே கிடையாது. அதே சமயம் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அல்சர் பேஷண்ட்லாம் இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா குயிக்காகவே வந்து அவங்களுக்கு வந்து அல்சர் ப்ராப்ளம் சரியாயிடும். இப்போ தண்ணி நிறைய இருக்கிறதுனால நம்ம நிறைய நாள் நிறைய நேரம் பாயில் பண்ண வேண்டியதாக இருக்குது. அப்படி பாயில் பண்ணும்போது அடிக்கடி இதை மாதிரி கலந்து விட்டுக்குங்க. ஏன்னா ப்ரெட் கிரம்ஸ் நம்ம ஆட் பண்ணதுனால வந்து உங்களுக்கு அடியில் வந்து தீ அடி பிடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ இப்போ நல்லா வ தண்ணி வந்து வதங்கிடுச்சு. அதனால் வந்து நம்ம ஒரு குக்கர் லிட்டு போட்டுட்டு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் டென் மினிட்ஸ் ஒரு விசில் வச்சுட்டு எடுத்துடலாம். எடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ரெசிபிஸ் ரெடி ஆகிடும். மீன்வைல் என்னோடய சேனலை எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற இருக்கிறவங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கோ யாருக்காவது அல்சர் ப்ராப்ளம் இருந்தால் இந்த வீடியோ வந்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that இது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பார்த்து அவங்க வந்து ஈஸியாக குக் பண்ணி சமைச்சு சாப்பிடுவாங்க. இது வந்து செல்ஃப் குக்கிங்கும் பண்ணிக்கலாம். ரொம்ப கஷ்டமான ப்ரொசீஜர் ஒன்றும் கிடையாது. இல்லைன்னா வந்து வீட்டில் இருக்கவங்கள செய்ய சொல்லி செய்ய சொல்லி கூட அவங்க சாப்பிட்லாம். அல்சர் பேஷண்ட் மேக்ஸிமம் வந்து காரம் அப்புறம் எண்ணெய் மசாலா ஐட்டம்ஸ்லாம் அவாய்ட் பண்ணாங்கன்னா குயிக்காகவே ஹீல் ஆகிடும். அதுக்கு இந்த டைப் ஆஃப் ஃபுட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அதனால் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது அல்சர் ப்ராப்ளமோ இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட சிவியர் ப்ராப்ளம் ஏதாவது இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இது அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஃபுட் வந்து அவங்க சாப்பிட்றது வந்து அவங்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப மன திருப்தியை கொடுக்கும். ஸோ அதனால் மறந்துடாமல் அந்த மாதிரி பேஷண்ட்ஸ் யாராவது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இதை வந்து நீங்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீன்வெயில் என்னோடய வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்பார், ரசம், அப்புறமா வந்து புளி புளி சாதம்க்கு உண்டான அந்த கிரேவி, லெமன் சாதத்துக்கு உண்டான கிரேவி, எல்லா டைப் ஆஃப் ஃபுட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ ரெடி ஆயிடுச்சு. Thank you viewers.